ஹாப்பி கிறிஸ்துமஸ்ன்ற கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்ல முடியாத ஒரு சூழல். உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் அன்பையும் சகோதரத்துவத்தையும் போதிச்சது கிறிஸ்தவ மதம். அப்படிப்பட்ட கிறிஸ்தவ மக்களினுடைய நம்பிக்கையா இருப்பது கிறிஸ்துமஸ் பண்டிகை. அப்படி உலகத்துல இருக்க எல்லா மக்களும் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. ஆனா இந்தியால அசாம், சத்தீஸ்கர், ஒடிசா இந்த மாநிலத்தில எல்லாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி கிறிஸ்தவ மக்களின் மீதும் அங்க இருக்கிற சாண்டா கிளாஸ், அங்க இருக்கிற பொருட்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஒடிசால ஒரு இடத்துல இந்தியா ஒரு இந்து ராஷ்டிரம், இது போன்ற பொருட்களை இங்க விற்க கூடாதுன்னு சொல்லி அவங்க மேல வன்முறை நடத்துற மாதிரி பேச்சு நடத்திருக்காங்க. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லி அரசியலமைப்பின் முகப்புரையில சொல்லப்பட்டிருக்கு. இங்க நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்ல, மத பண்டிகையை கொண்டாடுறோம் கும்பிடல, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இங்க இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஒரு மத நம்பிக்கையோடு இருக்கலாம், அந்த மதத்தை கும்பிடுவதற்கு அவனுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதி செஞ்சிருக்கு. அப்படி இருக்கப்ப சிறுபான்மையின் மக்கள்ன்றதுனால அவங்க மேல நடத்துற தாக்குதல்ன்றது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் விரோதமான செயல். மதத்துக்காக மனிதன் மீது நடத்துற தாக்குதல்ன்றது மத நம்பிக்கையா இருக்காது, மதவெறியா மட்டும்தான் இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.